அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட துலாம் ராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் இவங்க பேசியே எதிரிகளை கூட நண்பனா மாத்திருவாங்க. எதிரியே வீட்டுக்கு வந்தாலும் சரி, அவங்க கிட்ட கனிவா பேசுவாங்க, கனிவா பழகுவாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் எல்லாம் கிடையாதுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. உரிவிலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கையில குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கங்க, அந்த குறிக்கோளை அடையறதுக்காக இரவு பகல் உறங்காம இவங்க உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களைக் கொண்ட துலாம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, நாங்க எங்க அம்மா நலமா இருக்கோம், எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. துலாம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. திருமணமாகாதவங்களுக்கு திருமணத்தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. புதுசா நிலம் வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க. உங்க வாழ்க்கையை அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையிலிருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. நம்மளுடைய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு அருமையான ஆண்டாக இருக்கப் போகுது. துலாம் ராசிக்காரங்க நீதி, நேர்மை, நியாயத்தோட தர்ம சிந்தனையுடன் இருப்பாங்க. இந்த ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு பல மாற்றங்கள் வந்து சேரப்போகுது.
புதிய பயணங்கள் உண்டாக போகுது. தைரியமாக முடிவெடுத்து செயல்பட்டா சிறப்பான பலன்களை நீங்க பெறலாம். 2026ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சியால துலாம் ராசியிலிருந்து 10வது வீட்டுக்கு குரு பகவான் ஜூன் மாதத்துல வரப்போறாரு. இதன் மூலமா தைரியமா முடிவெடுத்து செயல்பட்டா சிறப்பான பலன்களை நீங்க பெறலாம். இது முன்னேற்றம், மாற்றம், தொழில் மற்றும் கல்வியில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். மருத்துவ செலவுகள் குறையும், எதிர்ப்புகள் விலகும். பணியிடத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உங்கள சுற்றி இருப்பவர்களை விட நீங்க உயர்ந்தவர்களாக இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில நல்லிணக்கம் இருக்கும். பெற்றோருடனான உறவுகள் சுமூகமாகும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமண உறவு நல்லா இருக்கும். உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். வீடு கட்டுறதுக்கு அல்லது நிலம் வாங்க கடன்கள் கிடைக்கும். எதிரிகள் பலம் இழந்து போவாங்க. ராகு கேது பெயர்ச்சியால குடும்பத்தில மகிழ்ச்சி அதிகரிக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் வருமானம் அதிகரிக்கும். தந்தைக்கு உடல்நல பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாயிரும். குருவின் பார்வையால தொழில் சிறப்படையும். பதவி உயர்வு கிடைக்கும். புதிய முதலீடுகள் மற்றும் ஒப்பந்தங்கள் ஏற்படும். வெளிநாட்டு வர்த்தகங்கள் மற்றும் பெரிய நிறுவனங்களுடன் தொடர்பு ஏற்படும். குருவின் பாக்கியஸ்தான சஞ்சரித்ததுனால பணவரவு சிறப்பாக இருக்கும். நிதி நிலைமை சூப்பரா இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு உங்களுக்கேற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்குங்க. குடும்பத்தின் எதிர்கால தேவைக்காக முதலீடு செய்வீங்க. ராகு கேதுவின் சஞ்சாரங்கள் வீண் செலவுகளை குறைக்கும். ஆன்லைன் வர்த்தகத்தில் கவனமாக இருக்கணும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் பெருகும். ஆன்மீக பயணங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மைகளை தரும். விநாயகருக்கு அருகம்புல் சார்த்தி வழிபட்டு வர வாழ்க்கையில் வெற்றிகள் குவியும். தேங்காயை தலைக்கு மேல் சுற்றி ஓடும் நீரில் விடணுங்க. கும்பகோணத்துல இருக்கக்கூடிய எந்த கோயிலா இருந்தாலும் சரி, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் காணல் நீரா மறைஞ்சு போயிருங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறும். உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. நீங்க இது நாள் வரைக்கும் பணங்காசு 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்க்கை வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4-5 பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர்ந்த வாழ்க்கைய வாழப் போறீங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கப் போகுதுங்க. திருமணமாகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கப் போகுதுங்க.
குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கப் போகுது. குடும்பத்துல நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகுது. குடும்பத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. நிலம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, நகை வாங்க போறீங்க. உங்க வாழ்க்கையே செல்வாக்கு நிறைந்த வாழ்க்கையாக மாறப்போகுது. குடும்பத்துல அமைதி நிலவ போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கை அருமையா மாறப்போகுது. அதிர்ஷ்டம் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய துலாம் ராசிக்காரர்களுக்கு முருகனுடைய அருள் நிச்சயமா கிடைக்குங்க. பழனி கோயிலுக்கு ஃபேமிலியோட போயிட்டு வாங்க. கடன் பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனை தீர போகுதுங்க. 5ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துல சனி, 9ஆம் இடத்துல குரு இருக்கிறது உங்க வாழ்க்கைக்கு சிறப்பான அமைப்பா இருக்குதுங்க. திருமண பேச்சுவார்த்தைகள் சாதகமா முடிய போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் நிறைவேற போகுதுங்க. துலாம் ராசிக்காரங்க தங்களுக்கு தேவையான விஷயத்த கடைசியாதான் யோசிப்பாங்க. மத்தவங்களுக்கு தேவையான விஷயத்த யோசிச்சுட்டு தான் கடைசியாதான் தனக்கான விஷயம் என்ன தேவை அப்படிங்கறத யோசிக்கக்கூடிய நல்ல உள்ளம் கொண்ட நபரா இவங்க இருப்பாங்க. மாணவர்கள் படிப்புல கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த மாதம் சுபகாரியங்கள்ல இருந்த தடங்கள் எல்லாம் நீங்க போகுது. கிரகங்களின் சஞ்சாரத்தால எதையும் ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து செய்யறது நல்லதுங்க. மனசுல இருந்த குழப்பம் எல்லாம் நீங்க போகுதுங்க. புதிய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லதுங்க. ஆனா உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. தொழில் வியாபாரத்தில எதிர்பார்த்த லாபம் வரப்போகுது. தேவையான சரக்குகள் கையிருப்பில இருக்க போகுது. புதிய நபதிய நபர்கள் கூறும் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல முடிவெடுக்கும்போது கவனமா இருக்கிறது நல்லதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்களது பணி திறமையால மேலதிகாரிகள் திருப்தி அடைவாங்க. குடும்பத்தில கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாமல் போகப் போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழப் போறீங்க.
உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய செயல் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க அடுத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரி, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, நிதானமா செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. குடும்பத்தில இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. ஒரு நல்ல குறிக்கோளுக்காக புண்ணிய பயணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு வரப்போகுது. அந்த புண்ணிய பயணத்தின் மூலமா உங்க குடும்பத்தில சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்குங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் நடக்கப் போகுதுங்க. நம்மளுடைய துலாம் ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுத்த வாக்க காப்பாத்து முயற்சியில வெற்றி கிடைக்கும். அடுத்தவர பத்தி எந்த பேச்சும் பேசாம இருக்கிறது நல்லதுங்க. கலைத்துறையினர் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய கலைத்திறமைக்கான வெற்றிய பெறப் போறீங்க. உங்க வாழ்க்கையில பாராட்டுக்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரப்போகுது. வெளியூர் பயணம் நீங்க மேற்கொள்ள போறீங்க. அரசியல் துறையினர் படிப்படியான வளர்ச்சிய காண போறீங்க. வருமானம் நன்றா இருக்க போகுது. செலவும் அதிகரிக்கப் போகுது. தொண்டர்களால நன்மை அடைவீங்க. புதிய வாகனங்களை வாங்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில மேன்மை அடைய கூடுதல் கவனத்துடன் உழைக்கிறது அவசியங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல நேரடி கவனம் செலுத்துறது நல்லதுங்க. பாடங்கள்ல சந்தேகங்கள உடனுக்குடன் போக்கிக் கொள்ள ஆசிரியர்கள் உதவி உங்களுக்கு கிடைக்கப் போகுது. கல்வியில உங்களுக்கு இந்த மாதம் சிறந்த மாதமா இருக்கப் போகுது. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.